ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு மாசான ஒரு வெற்றியை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு எதிராக வந்து பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். இந்த ஒரு வெற்றி சாதாரண ஒரு வெற்றியாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னே சொல்ல முடியும். ஏன்னா கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் மிக பலமான ஒரு அணியாக விளங்கிட்டு வந்த ஒரு அணி. பட் கொல்கத்தாவில் வச்சு கொல்கத்தா அணியை வந்து வீழ்த்தி இருக்கிறது சாதாரண விஷயமே கிடையாதுன்னே சொல்ல முடியும். இந்த விதத்தில் மகேந்திர சிங் தோனி என்ன பேசியிருக்காருனாக்கா, இந்த வெற்றி வந்து மிக சிறப்பான ஒரு வெற்றி. கண்டிப்பாக எங்களுடைய போட்டியில் இம்ரான் தாகிர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பவுலராக இருக்காரு. ஏன்னா கிறிஸ்லினை பொறுத்த வரைக்கும் நல்லாவே விளையாடிட்டு வந்திருந்தாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த நேரத்தில் அவரோட விக்கெட்டை வந்து கரெக்டாக எடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விக்கெட்டுகள் வந்து இம்பார்ட்டன்ட் விக்கெட்டுகள் வந்து அவர் எடுத்திருப்பார். இதுதான் வந்து மேட்சை மாற்றிருக்கும். அதே நேரத்தில் வந்து பேட்டிங் லைனப் வந்து கொஞ்சம் ஓப்பனிங் சொதப்பினாலும் கூட ரெய்னா வந்து சிறப்பான ஒரு ஃபார்முக்கு வந்திருக்காரு. இது அணிக்கு நல்ல ஒரு பூஸ்டப்பை கொடுத்துருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் அப்பவும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னாக்கா, பிராவோ அவர்கள் வந்து அணிக்குள்ள இல்லைன்றதை அவர் கஷ்டமா வந்து தெரிவிச்சிருந்தாரு. பிராவோ வரும்போது இன்னும் அணி வந்து பலமா மாறும்ன்றதையும் சொல்லியிருக்காரு. அது வந்து கூடிய சீக்கிரமே நடக்கும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் தோனி சொன்ன மாதிரி செம மாஸ் அணியா வந்து இந்த முறை வந்து ஐபிஎல் சீசன்ல விளங்கியிருக்காங்க. எனவே கிட்டத்தட்ட இன்னும் ஒரே ஒரு மேட்ச் ஜெயிச்சா போதும் பிளே ஆஃப்ஸுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் போக போறாங்க. அதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.